இல்லைமாச்சா நிறைய கமிட்மெண்ட்டு நிறைய விஷயங்கள் இந்த படம் பண்ணுறது அடுத்த படத்துக்கு ஒன்று இது பண்ணுறது இதுக்கு நடுவில் யாராவது ஒருத்தங்க அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க அது கதை கூட சரியாக கேட்க முடியாமல் டக்குன்னு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் ஆயிரும் அப்படின்னு அப்போ ஆரியா சொன்னது இந்த படத்தில் நீ ஃபுல்லாக க்ரியேட்டிவிட்டியில் இறங்கி வேலை செய் உன்னோடைய பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்துக்குறேன் உன்னோடய ப்ராப்ளம் எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணுறேன் நீ ஒன்லி வேலை செய்ய வேண்டியது இந்த ஒன் இயர் இந்த படம் மட்டும்தான் அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது ஸோ நீங்கள்

நெஞ்சத்து அகநக நட்பு நட்பு அந்த குரலுக்கு பொருத்தமாக ஒரு ரெண்டு பேர் செலக்ட் பண்ணணும் சொன்னால் அது ஆர்யா சாரும் சந்தானம் சாரும் தான் ஏன்னா அவங்களோட பாண்டிங் வந்து அப்படி ஒரு பாண்டிங்கு எனக்கு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சதுக்கு காரணமே அவங்களோட அந்த நட்பு தான் அப்போ நான் சந்தானம் சார்கிட்ட சொன்னேன் எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க முதலாளி நான் கண்டிப்பாக இதை பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணி அந்த சக்ஸஸ் மீட்டில் உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு செலவைப்பேன் அப்படின்னு சொன்னேன் படமும் நான் கேட்ட மாதிரி எல்லாமே ப்ரொடக்ஷன் லெவலில் ஆர்யா சார் கொடுத்தாங்க படம் நல்ல பெரிய பெரிய லொக்கேஷனு க்ரூஸ்ஸு அது இதுன்னு போச்சு ஷூட்டிங் நல்லபடியாக முடித்தோம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சுது அது வரைக்கும் எனக்கு நண்பேண்டா நண்பேண்டான் தான் குரல் கேட்டுட்டு ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் ஆகி அந்த டெட்லைன் கிராஸ் பண்ணும்போது ஆர்யா சாருக்கும் சந்தானம் சாருக்கும் டெய்லி ஃபோன் கான்வர்சேஷன் ஹீட் ஆர்குமெண்ட் அப்போ தான் சார் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் நீ செல வைக்கலனா கூட பரவாயில்ல எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒல வச்சிடாத ஆர்யா கேட்குற டைமில் அந்த அவுட்டை கொடுத்து தொலைடா அப்படின்னாரு எப்படியோ கஷ்டப்பட்டு ஃபைனல் அவுட்டு சூப்பராக எடுத்து ஆரியா சைடு கொடுத்தாச்சு சார் கியூபுக்கு போயிடுச்சு சார் ஏன்னா இந்த படம் வந்து ஒரு யூஷுவலான ஆர்டர் மூவி கிடையாது இதுக்குள்ளே ஒரு ஃபேண்டஸியான ஒரு வேர்ல்டு இருக்குது இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் ரொம்ப டஃப் ஆக்சுவலாக இதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணது விஎஃப்எக்ஸ் டீம் லார்வன் சரிகர சார் இந்த இடத்துல தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அப்புறம் உங்கள் டீம் செல்வா செந்தில் மகேந்தர் நிறைய பேர் இருக்காங்க அதில் சுந்தர் அதுக்கப்புறம் ரஞ்சித் இந்த மாதிரி நிறைய பேர் டே நைட் இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணாங்க மெயினாக என்னோடய அசோசியேட்டு தனேஷ்க்கு இந்த இடத்துல மெயினாக தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் ஏன்னா அவன் சிங்கிளாலாக இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் என்கூட இருந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணான் அப்புறம் எடிட்டர் சைடில் விக்கி ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்துக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணி பயங்கரமாக இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடித்து இப்போ ஹவுட் கொடுத்துருக்கோம் படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு மே சிக்ஸ்டீன்த் எல்லோரும் ஃபேமிலியோடு போய் பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணணும் நான் மெயினாக இப்போ ஆரியா சார்கிட்ட சொல்கிறேன் சார் நீங்கள் பெரிய டென்ஷன் எதுவும் எடுத்துக்காதீங்க ஏன்னா இந்த படத்தை ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் கண்டிப்பாக நல்லபடியாக போய் மக்கள்கிட்ட சேர்த்துருவாங்கன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா என்னோடய போன படம் டிடி ரிட்டர்ன்ஸ் பிளாக் பஸ்டர் ஆகினத்துக்கு காரணமே ப்ரெஸ்ஸும் அந்த மீடியா தான் ஸோ பெரிய சப்போர்ட் பண்ணிங்க அதே சப்போர்ட் இந்த படத்துக்கும் கிடைக்குன்றதை நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் மேலே இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்டை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் ரெண்டு பெரிய லிஜண்ட் டேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க சிலராகவன் சார் அண்ட் கௌதம் மனன் சார் ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் ஸ்கிரிப்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க அதுக்கப்புறம் கஸ்தூரி மேடம் நிழல் சார் அப்புறம் எங்களோடய ஹீரோயின் கீதிகா யாஷிகா ஆனந்த் இவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப தேங்க் பண்ணுறேன் அப்புறம் எங்களோடய காமெடியன்ஸ் மாரன் அண்ட் கிங்ஸ்லி இன்னும் நிறைய பேர் இந்த படத்துக்காக ரொம்ப பெரிய லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அது இல்லாமல் டெக்னீஷியன்ஸ் தீபக் குமார் எங்களோடய ரெகுலராக எங்களோட மூவிஸில் அவர் தான் கேமராமேனாக இருப்பார் இந்த படத்துக்கு அவரும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஆர்ட் டேரக்டர் மோகன் அப்புறம் எடிட்டர் பரத் ஸ்டென் மாஸ்டர் சில்வா ஹரி தினேஷ் இது மாதிரி எனக்கு நிறைய பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் இந்த படத்துக்குள்ளே ஒர்க் பண்ணி இந்த படத்தை இன்னும் பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்காங்க மே சிக்ஸ்டீன்த் கண்டிப்பாக குடும்பத்தோடையும் குழந்தைங்களோடையும் வந்து பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்கள் இது ஒரு சம்மர் ட்ரீட்டாக இருக்கும் இது டேர் டெவில் நெக்ஸ்ட் லெவல் சொல்கிறது டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் விட சந்தானம் சார் நெக்ஸ்ட் லெவலு சாண்டாஸ் நெக்ஸ்ட் லெவலு கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் வந்து ஆக்சுவலாக பிரேம் கதை சொன்னோன்னே எனக்கு லாஸ்ட் அவரோட டிடி ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் ஏன்னா இட்ஸ் ஜஸ்ட் நாட் ஏ ஒரு ஒரு மைண்ட்லெஸ் காமெடின்னு இருக்காது அந்த படம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி இருக்கும் அதுக்கான ரீசனிங் இருக்கும் அதுக்கான ஒரு ப்ளே இருக்கும் அதுக்கான ஒரு கேம் இருக்கும் ஸோ அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த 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 ஸ்பேஸில் வந்து அந்த காமெடி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பார் ஸோ அதே மாதிரி இது பிரேம் வந்து இந்த கான்செப்ட்ஸ் ஒன்னொடனே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஒரு படத்துக்குள்ளேயே போ தியேட்டரில் உள்ள போய் அந்த படம் படத்துக்குள்ளே அந்த கேரக்டர்ஸ் வந்து அந்த படத்துக்குள்ளே ட்ரான்ஸ்போர்ட் ஆயிடுறானுங்க ஸோ அது அது வந்து ரொம்ப ஒரு ஒரு நாவல் ஐடியா ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியா இதில் எப்படி அவர் காமெடியும் சரி அதில் ஹாரர் எலிமெண்ட் எப்படி கொண்டு வர போகிறாருன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் பட் அந்த லைன் ஐடியா சொன்னதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னது தான் நீங்கள் கரெக்டாக பண்ணுறனே இது சூப்பராக இருக்கும் ஃபில்ம் அப்படின்னு ஸோ கம்ப்ளீட்டாக பண்ணி உடனே ரியலி லைக் இட் சந்தானம் சார் உடனே அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ தட்ஸ் வை பியாண்ட் பட்ஜெட் எல்லாமே வந்து அதெல்லாம் பார்க்காம இந்த படம் எடுத்தால் இந்த குவாலிட்டியில் எடுத்தால் இந்த இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் இதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்னு அப்போயும் முடிவு பண்ணிட்டோம் ஸோ கண்டிப்பாக சந்தானம் சாரோட அவரோட சப்போர்ட் இல்லாமல் இது பண்ணியிருக்க முடியாது ஸோ ஐ திங்க் ஃபுல் அண்ட் ஃபுல் சந்தானம் வந்து இதில் வந்து ஒழைச்சி அவங்க கூட சேர்ந்து என்னெல்லாம் பெஸ்ட்டாக இதில் பண்ண முடியுமோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க தட்ஸ் என்னோட என்னோட இன்புட்லாம் ரொம்ப கம்மி தான் பட் தேர் எஃபர்ட் ஒரு க லாஸ்ட் ஒன் ஆல்மோஸ்ட் எ இயர் இந்த ப்ராஜெக்டில் தான் அவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் ஆயிட்டிருக்காங்க ஸோ கண்டிப்பாக இந்த படம் நல்லா வந்துருக்குன்னு எல்லாரும் எல்லோரும் நம்புகிறோம் ஸோ இந்த சிக்ஸ்டீன்த் ரிலீஸ் ஆகும்போது நீங்களும் பார்ப்பீங்க ஸோ டெஃபினெட்லி வெரி ஹாப்பி ஆஸ் எ ப்ரொடியூசராக இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அண்ட் கண்டிப்பாக அந்த ஹாப்பினஸ் வந்து இன்னும் அடுத்த லெவல் போகணும்னு நினைக்கிறேன் டெஃபினெட்லி இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆனால் இதோட நெக்ஸ்ட் லெவல் டூவா கண்டிப்பாக சேர்ந்து பண்ணுவோம் ஸோ டெஃபினெட்லி சே லுக்கிங் ஃபார்வர்ட் டு இட் வெரி பாசிட்டிவ் அபவுட் திஸ் ப்ராஜெக்ட் அதுதான் சொல்லுவேன் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் எங்கள் படத்தோடைய பிரச்சனையை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்தோம் அதுக்கு முன்னாடி நிக்கில் சார் அவருடைய பிரச்சனையை சொல்லிட்டாரு இருபது நாளைக்கு முன்னாடியே நான் புக் பண்ணிவிட்டேன் நடுவில் ரெண்டு மூணு பேர் பூந்து கொலை போகிறானுங்க நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்துடணும் அது எங்கள் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணுறாரு இருபது நாள் முன்னாடியே நான் புக் பண்ணிவிட்டேன் தெரியும்ல அந்த ரெண்டு பேர் யாருன்னு உங்களுக்கும் தெரியும் ஸோ எங்கள் பிரச்சனையை விட அவர் பிரச்சனை தான் சார் ஸோ கண்டிப்பாக வாங்க நீங்கள் ரெண்டு நாள் கழித்து அந்த ஃபிஃப்டீன்த் ஈவினிங் நான் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க ரெண்டு மணி நேரம் இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் என்னென்னா என்னுடைய படங்கள் நான் நான் வந்து காமெடினா பண்ணும்பொழுது ஆர்யா எனக்கு ஃபோன் பண்ணி எப்போயுமே நாங்கள் ரெகுலராக பேசிக்கிட்டே இருப்போம் ஆர்யா வந்துட்டு மச்சான் நீ காமெடி பண்ணும்பொழுது ஒரு ஒரு ஜாலியாக இருப்பேன் பயங்கரமாக நல்லா பண்ணுவேன் ஏன் இப்போது ஹீரோவானதுக்கப்புறம் பயங்கர ஒரு அந்த ஃப்ளோ இல்லையே அப்படின்னு கேட்டால் இரச்சா நிறைய கமிட்மெண்ட்டு நிறைய விஷயங்கள் இந்த படம் பண்ணுறது அடுத்த படத்துக்கு ஒன்று இது பண்ணுறது இதுக்கு நடுவில் யாராவது ஒருத்தர் அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க அந்த கதை கூட சரியாக கேட்க முடியாமல் டக்குன்னு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் ஆயிடும் அப்படின்னு அப்போ ஆர்யா சொன்னது இந்த படத்தில் நீ ஃபுல்லாக க்ரியேட்டிவிட்டில் இறங்கி வேலை செய் உன்னோடைய பிரச்சனை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் உன்னோடய ப்ராப்ளம் எல்லாத்தையும் நான் சால்வ் பண்ணுறேன் நீ ஒன்லி வேலை செய்ய வேண்டியது இந்த ஒன் இயர் இந்த படம் மட்டும்தான் அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்தது ஸோ நீங்கள் இந்த படத்தில் மறுபடியும் ஒரு ஒரு என்ன சொல் நல்ல ஒரு கதை திரைக்கதை காமெடி என்னுடைய ஆக்டிங் இது எல்லாமே வந்துட்டு நிச்சயமாக உங்களை வந்துட்டு திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன் மே பதினாறு தேட்டரில் போய் பாருங்கள் அதே மாதிரி ஆனந்தை நான் சொல்லுவேன் தமிழ் உலகின் கிறிஸ்டோஃபர் நோலன் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா ஆனந்த் பண்ணுற கதை வந்துட்டு ஒரு ஒரு லைனில் இருக்கவே இருக்காது ஹாரர்ஸ் ஆனர்னால் ஹாரருக்குள்ளே இருக்காது டிடி ரிட்டர்ன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னேன் அது மாதிரி அதில் வந்து கேம் இருக்கும் அதில் ஒரு காசு காணாமல் போய்டும் அதில் ஒரு த்ரில்லர் இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாரருக்குள்ளே ஒரு அட்வென்ச்சர் இருக்கும் ஸோ இப்படி எல்லா லேயரியுமே வச்சு ஆனால் ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக பண்ணுவான் அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல நாலேஜ் உள்ள ஒரு ஆள் ஆனந்து ஸோ அது இந்த படமும் அது மாதிரி தான் இந்த கதையே கதையாக சொன்னால் யாருக்குமே புரியாது என்னாலே புரிஞ்சிக்கவே முடியல ஆனால் அதை ஒரு ஃப்ளோ பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளேவாக பண்ணி ஒரு படம் அவுட்புட் காட்டும்போது தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு நல்ல காமெடியாக இருக்குது டெஃபினட்டாக நீங்கள் எல்லோரும் சிரித்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க பட் நான் இங்கே தான் நாங்கள் கூவி கூவி படத்தை விற்றாலும் நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறதா ரிசல்ட்டு நீங்கள் தேட்டரில் பாருங்கள் ஃபேமிலியோடு பாருங்கள் குழந்தைங்க எல்லோரையும் கூப்பிட்டு போய் பாருங்கள் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பாக நம்ம மே ஃபிஃப்டீன்த் ஈவினிங் இங்கே ப்ரிவியூவில் மீட் பண்ணுவோம் தேங்க் யூ நன்றி நன்றி தேங்க்யூ